வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli Tamil சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். எங்கள் சேனலில் வாரந்தோறும் 7 முக்கிய தலைப்புகளை ஆராய இருக்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி ஒவ்வொரு நாள் மாலை 7:07 மணிக்கு ஒளிபரப்பாகும். இன்றைய வினாடி வினா: The famous Kallanai Dam was built by which ruler? விடை நாளை எபிசோடை பாருங்கள். இந்த எபிசோடில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரலாறு பற்றி சொல்ல உள்ளோம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழின் தீராத சுடர். 1760 முதல் 1799 வரை திருநெல்வேலி மாவட்டத்தின் பாஞ்சாலங்குறிச்சி பிறந்தார். அவருடைய குடும்பம் பாளையக்காரர்களின் மரபை பின்பற்றியது. சிறுவயதிலிருந்தே அவருக்கு போர்க்கலை, அரசியல் மற்றும் தலைமையேற்கும் திறன்களில் பழகும் வாய்ப்பு கிடைத்தது. கட்டபொம்மன் குடும்பத்தினரிடம் இருந்து 1798ஆம் ஆண்டில் VeerPandiya கட்டபொம்மன் அதிகாரப் பதவி ஏற்றார். இவர் தனது வீரம், தீர்மானம் மற்றும் நிர்வாக திறமையால் மக்களின் ஆதரவை பெற்றார். பாளையக்காரர்கள் தமிழ்நாட்டில் சுதந்திரமாக கவர்னர்கள் போன்ற நிலையில் இருந்தனர். அவர்கள் தங்கள் பகுதியை ஆட்சி செய்ததுடன் மக்களை பாதுகாப்பதற்கும் எதிரிகளை சமாளிப்பதற்கும் முக்கியமானவர்களாக இருந்தனர். அந்த காலத்தில் கிழக்கு இந்தியா கம்பெனி இந்தியாவில் வரிகளை வசூலிக்கும் அதிகாரத்தை பெற்றிருந்தது. கட்டபொம்மன் ஆங்கிலேயரின் முறைமைகளுக்கு அடிபணிய மறுத்து தன்னாட்சி கொள்கையை நிலைநிறுத்த முயற்சித்தார். 1798ஆம் ஆண்டில் ஆங்கிலேயரின் உயர் பதவியாளர் ஜான் கிறிஸ்டோபர் கட்டபொம்மனுக்கு நேரடியாக வரியை செலுத்த உத்தரவிட்டார். ஆனால் கட்டபொம்மன் தன் மக்கள் ஏற்க முடியாத இந்த தீர்மானத்தை எதிர்த்தார். இதனால் இரண்டு தரப்புகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட ஆரம்பித்தது. மனதில் நின்ற வரலாற்று சம்பவம். 1799ஆம் ஆண்டு ஆங்கிலேயருடன் நேருக்கு நேர் சந்தித்து கட்டபொம்மன், நான் ஒரு மன்னனாகப் பிறந்தவன், பிச்சை எடுக்கச் செல்லப் போகிறவன் அல்ல என்று வீரமிகு வார்த்தைகளைச் சொன்னார். இந்த வார்த்தைகள் தமிழர்களின் நெஞ்சில் எப்போதும் இருக்கின்றன. காயத்தார் சண்டை. போர்க்களத்தில் கட்டபொம்மன் தனது சிறிய படையுடன் ஆங்கிலேயரின் பெரிய படைகளுக்கு எதிராக சண்டை செய்தார். அவர் தன்னுடன் இருந்த ஒட்டுநகர் ஊராள் தோல் சேனைக்கும் ஒத்துழைப்பிற்கும் மிகுந்த துணிவை காட்டினார். 1799ஆம் ஆண்டு ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் கட்டபொம்மனை காயல்பட்டினத்தில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். ஆனால் அது ஒரு தந்திரம் என்பதால் அவர் பிடிபட்டார். அவரை பின்னர் காயத்தார் என்ற இடத்தில் அக்டோபர் 16, 1799 அன்று தூக்கிலிட்டனர். கட்டபொம்மனின் மரணம் அவரது போராட்டத்தை முடித்துவிடவில்லை.
அவரது வீரம் தமிழகத்தில் சுதந்திரக் கொள்கைக்கு வேராக மாறியது. அவரது வாழ்க்கை Tamil மக்கள் போராட்டங்களில் மிகப்பெரிய தூண்டுதலாக அமைந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற இந்தியர்களும் கட்டபொம்மனை ஒரு அடையாளமாக கருதினர். கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் அவரை புகழ்ந்து எழுதிய கவிதைகள் இன்னும் மக்களின் மனதில் தோன்றுகிறது. கட்டபொம்மனின் மறு நினைவுச் சின்னங்கள். 1. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. கட்டபொம்மனின் கோட்டை இன்று சுற்றுலா இடமாக மாறியுள்ளது. 2. கடலூர் சிலை. அவர் வாழ்ந்த வீரத்தை நினைவுகூரும் சிலைகள் தமிழ்நாட்டின் பல இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. 3. சினிமா மற்றும் கலாச்சாரம். சிவாஜி கணேசன் நடித்த VeerapandiyaKattabomman திரைப்படம் அவரது வாழ்க்கையை உலகளாவிய புகழுக்கு கொண்டு சென்றது. கட்டபொம்மன் காட்டிய தைரியம் தமிழக மக்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்தது. இன்று அவர் சுதந்திர இந்தியாவின் முன்னோடியாக நினைவு கூறப்படுகிறார். VeerapandiyaKattabomman திரைப்படத்தின் முழுமையான உரையாடல். இது சுதந்திரத்திற்காக போராடிய தமிழர்களின் தைரியத்தையும் இயற்கை வளங்களின் மீது கொண்ட உரிமையையும் வெளிப்படுத்தும் அழகான உரை. கிஸ்தி, திரை, வட்டி, வேடிக்கை. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குலப் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் வரி? யாரை கேட்கிறாய் திரை? போரடித்து நெற்குவிக்கும் வேழை நாட்டு உழவர் கூட்டம். உன் பரங்கியர்கள் உடல்களையும் போரடித்து தலைகளை நெற்கதிர்களாய் குவித்துவிடும் ஜாக்கிரதை. கட்டபொம்மன் தமிழ்நாட்டின் தாய்மண்ணின் வளத்தையும் உழவர்களின் முக்கியத்துவத்தையும் இவ்வசனத்தில் உரக்கக் கூறுகிறார். ஆங்கிலேய அதிகாரிகள் தமக்கான வரியை கிஸ்தி கட்டுமாறு கட்டாயப்படுத்திய நேரத்தில் கட்டபொம்மன் அவர்களின் கொடூர முயற்சியை விமர்சிக்கின்றார். இவர் உரையாடல் தமிழர்களின் தேசிய உணர்வை தூண்டும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அவர் பயமின்றி எதிர்த்தது மட்டுமல்ல, தன்னுடைய முழு சமூகத்தின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தினார். நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் நாளை மாலை 7 மணிக்கு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.